Hello friends, back to Bhavani lifestyle. போகும்போது ஒரே புழுக்கம் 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 புழுக்கம்னு சொல்லிட்டு ஏசியில் டிக்கெட் எடுத்தால் இதில் என்னென்ன எல்லோரும் ஒரே சொட்டரை போட்டுட்டு உட்காந்துருக்காங்க. பரவாயில்லையா, போகிறவே மூடிட்டு தூங்குறாங்க. இப்படி இருக்குது பாருங்க. ஒரு மனுஷனுக்கு வெக்கையும் தாங்க முடியல, குளிரும் தாங்க முடியல. போக வர போத புழுங்கி புழுங்கி அந்த அளவு வாழ்க்கை வெறுத்த மாதிரி ஆயிட்டு. இப்போ வரும்போது ஏசியில் டிக்கெட் எடுத்தால் எல்லாம் மூடிட்டு படுக்கணும். இப்போ நான் இங்கே வாஷ்ரூமுக்கு வந்திருக்கேன். இப்போ இங்கே வந்திருக்கேன் பாருங்க, அப்படி அந்த அளவு சூடாக இருக்குது. நான் எப்போவுமே வந்து ட்ரெயினில் போகணும், ஆனால் ஏசியில் போகணும், பணத்தை வேஸ்ட் பண்ணணும்னு நினைக்கவே மாட்டேன். என்ன புழுக்கம் வைக்காலும் தாங்கிப்பேன். எனக்கு இந்த புழுக்கம், கஷ்டம், வெயில், மழை எல்லாம் தாங்கி போச்சு. ஆனால் என் கூட வந்திருக்கவங்க எல்லாருமே வந்து புழுக்கம் தாங்க முடியாது, கொஞ்சம் கஷ்டம் தாங்க முடியாது. எல்லாருக்கும் 3 பேருக்கும் உடம்பு சரியாதவங்க. அதனால் அவங்க பிள்ளைங்கள்லாம் கண்டிப்பாக ஏசியில் தான் டிக்கெட் எடுக்கணும். டிக்கெட் எடுத்துட்டாங்க. அதனால் அதில் நானும் வந்துட்டேன். போகும்போத டிக்கெட் எடுத்தது வெறும் 710 ரூபா தான். ஊருக்கு போகும்போது அவிஞ்சி போன கப்பங்கிழங்கு மாதிரி சுருங்கி போனேன். ஆனால் இப்போ வந்து ஃப்ரிட்ஜில் வச்ச ஆப்பிள் மாதிரி அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. எல்லாம் பணம். எங்கள் அக்கா மகா தான் டிக்கெட் எடுத்து கொடுத்தாங்க. ரெண்டாவது அக்கா மகா. போகும்போது வேர்த்து பூத்து ஆவியில் வச்ச கப்பக்கிழங்கு மாதிரி சுருங்கி போனவே இல்லை. இப்போ ஃப்ரிட்ஜில் வச்ச ஆப்பிள் மாதிரி இருக்கேன். ரொம்ப குளிரும் தாங்க முடியல, ரொம்ப வெயிலும் தாங்க முடியல. எங்களுக்கெல்லாம் கம்பளியும் பெட்டு கிட்டு எல்லாம் கொடுத்துருக்காங்க. 700 ரூபாய் இங்கே, 2000 ரூபாய் இங்கே. 2000 ரூபாய்க்கு தான் இந்த அழகு பார்த்தீங்களா? அப்படியே ஃப்ரெஷ்ஷாக முடியும் நம்ம கட்ட வேண்டாம், வேர்க்கவும் இல்லை, ஏன்னா ஏசியாம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சொன்னோம்ல ட்ரெயினில் இருந்தால் நாங்கள் தின்ன ஆரம்பிச்சிருவோம். அது மாதிரி தின்ன ஆரம்பிச்சாச்சு. சாஃப்டான அதிரசம் இப்போ வாங்கணும். ஒன்று பாருங்கள், அச்சி முறுக்கு எவ்வளோ அழகான அச்சி முறுக்கு பாருங்கள். நீங்கள் அழகுன்னு சொல்லக்கூடாது, ஏன்னா நீங்கள் டேஸ்ட் பார்க்க மாட்டீங்க. எங்கள் அக்கா அதிரசம் ஃபேவரட். எங்கள் குடும்பத்தை எல்லாருக்குமே அதிரசம் பிடிக்கும். இப்போ எங்கள் அக்கா அதிரசம் சாப்பிட்டு இந்த அச்சி முறுக்கு சாப்பிட்டு உங்களுக்கு ரிவ்யூ சொல்லுவாங்க. அச்சி முறுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குக்கா? அக்கா வாயில் வச்சோடனே கரைஞ்சி போய் தான் நான் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள்லாம் வீட்டில் அதிரசம் பண்ணால் நான் பண்ணால் அதிரசம் வந்து பாறாங்கல் மாதிரி ஆயிடுது. ஏன்னா என் வீட்டில் சாம்பிள் இருக்கு, உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இது பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அதிரசம் பிடிக்குமா? சாஃப்டாக பஞ்சு மாதிரி சூப்பராக, ரொம்ப இனிப்பும் இல்லை, ரொம்ப சப்பும் இல்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. என்ன தான் வீட்டில் பண்ணாலும் இந்த அளவு சாஃப்டாக வர்றதில்லை. இப்போ வாங்க சோறு சாப்பிடலாம். லெமன் ரைஸ், எள்ளு பொடி, தக்காளி சட்னி, பருப்பு பொடி. உங்களுக்கு இது மூணுல எது பிடிக்கும்னு சொல்லுங்கள். தக்காளி சட்னி, எள்ளு பொடி, கொஞ்சமாக பருப்பு பொடி. பார்த்தீங்களா, அப்படியே கலர்ஃபுல்லாக 3 சட்னி. பேசாமல் அந்த முக்கில் வச்சு நாங்கள் 4 பேரும் சாப்பிட போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த 3 சட்னியில் உங்களுக்கு எந்த சட்னி பிடிக்கும்? வாங்க சாப்பிட்லாம். நீங்கள் ட்ராவலில் என்னென்ன சாப்பாடு கொண்டு போவீங்கன்னு கண்டிப்பாக.